முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணிகை முருகனுக்கு அரகரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. தனன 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 தனதான சொரியும் முகிலை பதுமநிதியை சுரபி தருவை சமமாக சொலியும் மணல் எல்லாத்தனையும் நெகிழ்வு இல் சுமடர் அருகுற்று இயல்வாணர் தெரியும் அருமை பழைய மொழியை திருடி நெருடி கவி பாடி திரியும் அருள் விட்டுனது குவளை சிகரி பகர பெறுவேனோ. திரியும் அருள் விட்டு உனது குவளை சிகரி பகர பெறுவேனோ. கரிய புருவ சிலையும் வளைய கடையில் விடம் எத்திய நீல கடிய கனை பட்டுருவ வெருவி கலைகள் பல பட்டன காணிற்கு உரிய குமரிக்கு அபயமெனனுக்கு உபய சரணத்தினில் வீழா உலையின் மகளை தழுவ மயலுற்று உருகு முருக பெருமாளே. உரிய குமரிக்கு அபயமெனனுக்கு உபய சரணத்தினில் வீழா உலையின் மகளை தழுவ மயலுற்று உருக முருக பெருமாளே. உருகு முருக பெருமாளே. திரியும் அருள் விட்டு உனது குவளை சிகரி பகர பெறுவேனோ. சிகரி பகர பெறுவேனோ. உருகு முருக பெருமாளே. சிகரி பகர பெறுவேனோ முருக பெறுவேனோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். ஓம் சரவண பவ.